சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 11 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி ஒரு கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்தியா முழுவதும் இது போன்ற நிகழ்ச்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சியாக ஒன்றியங்களிலும் மண்டல்களிலும் கிளை அளவிலும் பொதுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற பணி நம்முடைய பெருமை மிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டு காலம் இந்தியாவுக்கு என்ன செய்தார், குறிப்பாக தமிழகத்திற்கு நம்முடைய பிஜேபி அரசாங்கம் நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டு காலம் தமிழகத்திற்கு பங்கு எவ்வாறு கொடுத்திருக்கின்றார், எவ்வளவு சிறப்பாக தமிழகத்திற்கு அள்ளி கொடுத்திருக்கின்றார், நம்முடைய திருப்பூர் மாவட்டத்திற்கு ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் இந்த திட்டத்தின் மூலம் என்ன நன்மைகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது என்பதை அற்புதமாக நம்முடைய திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் KCMP Srinivasan அவர்கள் தலைமையிலே இங்கே இருக்கக்கூடிய ஒரு குழுவை அமைத்து இந்த 11 ஆண்டு கால சாதனைகளை எவ்வாறு பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் எளிய வகையிலே அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அடித்து சற்று முன்தான் எல்லா வீடுகளுக்கும் கொடுத்து அதை துவங்கி இருக்கின்றோம். அடுத்த கட்டமாக கிளை அளவில் இருக்கக்கூடிய அத்தனை இல்லங்களுக்கும் இந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கின்ற பணி சிறப்பாக நடைபெறும். இது இங்கு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் நான் செய்து கொண்டிருக்கின்றோம். உள்ளூரிலே அந்தந்த பகுதியிலே என்னெல்லாம் நம்முடைய திட்டத்தின் மூலமாக பயனடைந்து இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது ஒரு கண்காட்சி மூலமாக அற்புதமாக ஒரு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். பத்திரிகையாளர்களும் கூட அதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். குறிப்பாக நேர் இதற்கு பின்னால பார்த்தீங்கன்னா நம்முடைய திருப்பூர் மாவட்டத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கத்துல என்னெல்லாம் நம்முடைய மாவட்டங்கள் பயன்பெற்றது அப்படிங்கிற விஷயத்தை எளிய வகையில அதை குறிப்பிட்டிருந்திருக்கிறார். அதனால அது மட்டும் கிடையாது, இது ஒரு புறம். முழுமையாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதனுடைய தமிழாக்கம் முழுமையாக இ புக் உங்களுக்கு இருக்கின்றது. அது உங்களுடைய பத்திரிகையாளர்களுடைய அலைபேசிகளுக்கு நாங்கள் நேரடியாக கொடுத்துக்கிறோம். அதுல முழு விளக்கங்கள் எல்லாமே இருக்கின்றது. பல்வேறு திட்டங்கள் சொல்ல முடியும். உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சில திட்டங்கள் மட்டும் உங்களுடைய பார்வைக்கு வைக்க விரும்புகின்றோம். அதாவது நம் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் முன்னாலே என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தோம், என்னெல்லாம் நிறைவேற்றினோம் அப்படிங்கிறது, விவசாயிகளுக்கு என்ன செய்தோம், பாதுகாப்பு துறையில என்ன செய்தோம், மாணவர்களுக்கு என்ன செய்தோம், குறிப்பாக தொழில் துவங்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் என்னெல்லாம் செய்தோம், முத்ரா கடன் திட்டத்திலே என்னெல்லாம் செய்திருக்கின்றோம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் முழு புள்ளி விவரங்களோடு இங்கே கொடுத்திருக்கின்றோம். பத்திரிகையாளர்களுக்கு நேரடியாக அவருடைய அலைபேசியிலேயே கூட நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்திற்கு ஜன்தன் திட்டம் 1.69 கோடி நபர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். முத்ரா கடன் திட்டத்தில் தமிழகம் முதல் நிலை மாநிலமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5.75 கோடி பேருக்கு தமிழகத்திலே கணக்கு துவங்கி 3.25 லட்சம் கோடி முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக கொடுத்திருக்கின்றோம். நம்ம தான் முதல் நிலை மாநிலமாக இருக்கின்றோம் பிரதமருடைய முத்ரா கடன் திட்டத்திலே பெறுவதிலே. அதே போல ஆயுஷ்மான் பாரத் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம், குடிநீர் குழாய் இணைப்பு திட்டம், ஒரு ரூபாயும் கூட செலவு செய்யாமல் நல்ல குடிநீர் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற அந்த உன்னத திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 89.23 லட்சம் பேருக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் அதில் பயன்பெற்று இருக்கின்றார்கள். தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலமாக 60.09 லட்சம் கழிப்பறைகள் தமிழகத்தில் மட்டும் கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல உஜ்வலா திட்டம், LPG gas cylinder கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட 41 லட்சம் நபர்களுக்கு அது கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம். அதே போல வீடு கட்டக்கூடிய திட்டத்தில் தமிழகத்திலே மட்டும் 6,41,532 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அது தமிழகத்தில் மட்டும் கிடையாது, அது மட்டும் தமிழகத்தில் மட்டும் 6,41,532 வீடுகள். அதே போல இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான தொழில் ரீதியாக மேம்படுத்துவதற்கான திட்டம், அதிலே 8,68,443 நபர்கள் இளைஞர்கள் அதிலே பங்கு பெற்று தங்களுடைய திறமையை வளர்த்திருக்கின்றார்கள். அதே போல புதிதாக தொழில் துவங்கக்கூடிய ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய அதில் கிட்டத்தட்ட 10,814 ஸ்டார்ட் அப்புகள் தமிழகத்திலே துவங்கப்பட்டிருக்கின்றது. அட்டல் டிங்கரிங் லேப் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக தமிழகத்திலே 975 நிறுவனங்களுக்கு அது கிடைத்திருக்கின்றது. விவசாயிகளுக்கு 11,365 கோடி ரூபாய் அதிலே கொடுத்திருக்கின்றோம். எத்தனை விவசாயிகளுக்கு என்று சொன்னால் 22.58 லட்சம் விவசாயிகளுக்கு அது போய் சேர்ந்திருக்கின்றது. போல பல்வேறு விஷயங்கள். தேசிய நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே 2100 கிலோமீட்டர் புதிதாக போட்டிருக்கின்றோம். அது 41% 2023 ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அது 43% அதிலே வந்து உயர்ந்திருக்கின்றது. இதெல்லாமே எண்ணற்ற திட்டங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு அந்த புள்ளி விவரங்கள் கூட கொடுக்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, என்னெல்லாம் எங்களுடைய திட்டமோ அதையும் சொல்லி, இன்னொரு பக்கம் எப்படி தமிழக அரசாங்கத்துல எப்படி தமிழர்களை வஞ்சிக்கின்றது, தமிழனை வஞ்சிக்கின்றது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் கூட கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியையும் கூட சொல்லுகின்றோம். ஒரு பக்கம் நம்முடைய மோடி அரசாங்கத்தினுடைய நல்ல திட்டங்கள், இன்னொரு பக்கம் திமுகவினுடைய மக்களை வஞ்சிக்கக்கூடிய திட்டங்கள், என்னெல்லாம் பொய் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், எதையெல்லாம் நிறைவேற்றவில்லை, அதையும் கூட கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை அதையும் கூட தொடர்ந்து செய்கின்றோம். அதனால உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க. தினம் தினம் இந்த கூட்டணியை பற்றி பேசாத நபர்களே கிடையாது. அவர்களுடைய திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல விரிசல் இருக்கின்றது. திருமாவளவன் ஆகட்டும், நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் ஆகட்டும், ஏனைய கட்சிகளும் தினம் தினம் திமுகவை மிரட்டி கொண்டிருக்கின்றது. பாவம் முதல்வர் அவர்களுக்கு அவர்களுடைய மிரட்டலை சமாளிக்கவே நேரம் கிடையாது. எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் கொடுக்கலைன்னா அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்னு பல்வேறு தரப்பினரோட பேச்சுவார்த்தை பகிரங்கமாக மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனாலதான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கின்றது. சட்டம் ஒழுங்கு குறிப்பாக நீங்க திருப்பூரை பொறுத்த வரைக்கும் இது பெரிய அளவுக்கு பிரச்சனை வெடிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக ஒரு பெரிய எச்சரிக்கையும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கொடுக்க விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ரொம்ப அலட்சியமாக இருக்கின்றார்கள். வெளிநாடுகளே இருந்து எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லாம இங்க வந்து தங்கக்கூடிய பல்வேறு நபர்களை தினம் தினம் கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட என்ன புள்ளி விவரம், இன்னும் எத்தனை பேர் அந்த மாதிரி தங்கி இருக்கின்றார்கள், அவர்களால் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, எதுவுமே எந்த கற்பனையும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அந்த மாதிரி அதிகாரிகளை நியமிப்பதற்கான அந்த ஒரு சிந்தனையே இல்லை. இப்ப பாக்குறோம், நம்ம பார்த்திருக்கின்றோம், ஒரு ஏடிஜிபி அந்த மிக உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் நேரடியாக ஒரு சிறுவனை கடத்தக்கூடிய செயலில இறங்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா கோர்ட் நேரடியாக தலையிட்டு, நீதியரசர்கள் நேரடியாக தலையிட்டு கடுமையான கண்டனத்தோடு கைது செய்ய சொல்லி இருக்கின்றார். பொதுமக்கள், ஏழை எளிய மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் காவல் நிலையத்துக்கு போறாங்க. அங்கு இருக்கக்கூடிய நபர்களே இவ்வளவு பெருங்குற்றத்தில் ஈடுபட்டு இருக்கிறார் என்று சொன்னோம்னா எங்க போய் இதெல்லாம் முடிவது? தமிழகம் வந்து எதுல வந்து சிறந்து விளங்குகின்றதோ இல்லையோ, இது மாதிரி செய்திகள்ல இன்றைக்கு இந்தியாவிலேயே இந்த மாதிரி செய்திகள்ல தமிழ்நாடு தான் நம்பர் 1. நேரடியாக மிக உயரிய காவல்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி செய்கின்றார்கள். இன்னொரு ஏடிஜிபி ஒரு அம்மா, அவங்க நேரடியாக என்னுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ஏடிஜிபி சொல்றாங்க. உள்ளுக்குள்ளார பூந்து என்னுடைய அறையிலே தீ வைத்து என்னை கொல்வதற்கு முயற்சி செய்தார்கள் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் திருப்பூர் மாவட்டம், நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திருப்பூர் மாவட்டம் தமிழகத்தினுடைய கஞ்சா தலைநகராக மாறி கொண்டிருக்கின்றது. எப்படி இந்தியாவினுடைய தலைநகர கஞ்சாவினுடைய தலைநகரம் தமிழகம் மாறி கொண்டிருக்கின்றதோ அதே போல தமிழகத்திற்கான தலைநகரம் கஞ்சா விற்பனையில கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது எந்த மாவட்டம் சொன்னா திருப்பூர் மாவட்டம். அந்த அளவுக்கு இங்கே வந்து அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த அதிகாரியும் தயாராக இல்லை. வரக்கூடிய அதிகாரிகள், இதை யார் கட்டுப்படுத்த வேண்டுமோ அந்த அதிகாரிகள் காசை கொடுத்து இங்கே வருகின்றார்கள் அப்படிங்கிற செய்தி வருகிறது. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை. இங்கே அந்த கஞ்சாவை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த துறைக்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் கொடுத்து வருவதாக செய்திகள் சொல்லுகின்றது. அப்படின்னா எப்படி, என்ன நோக்கத்துக்காக இது இந்த துறைக்கு வருகின்றார்கள் அப்படின்னா தெரியல. அது வந்து அதிகமாக ஊக்கப்படுத்துவதற்காக வருகிறார் அப்படின்னு தான் தோணுது. அதனால யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு, பெற்றோர்களுக்கு அன்பான வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளை நாம் தான் காப்பாற்ற வேண்டும். அரசாங்கம், திமுக அரசாங்கம் காப்பாற்றும் அப்படின்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி செல்லும். குறிப்பாக காவல்துறையை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனாலதான் தொடர் கொலைகள், 19 கொலைகள் நடந்திருக்கின்றது. நம்முடைய ஈரோடு மாவட்டத்துல பிஜேபி தலையிட்டு இந்த தொடர் கொலைகள், கடைசியா நடந்த இரட்டை கொலை சிவகிரியில, அதை தடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதற்கு பிறகுதான் காவல்துறை விழித்து கொண்டு கிட்டத்தட்ட 600 காவலர்கள் இறக்கி பிஜேபியினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக நாங்க ஒரு டேட்டை கொடுத்திருந்தோம். மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுடைய தலையீட்டின் காரணமாகவும் நேரடியாக முன்னாள் தலைவர் திரு இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அவர் களத்திலே வந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு 20ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் இந்த கொலையை கண்டுபிடிக்கவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு விழித்து கொண்டு அந்த கொலையைக்கான நபர்களை கண்டுபிடித்தார்கள். இது வேடிக்கை என்னவென்று சொன்னால், அந்த கொலையான நபர் இதுவரைக்கும் 19 கொலை பண்ணியிருக்கிறேங்கிறாங்க. அப்போ இந்த 19 கொலை பண்ணியிருக்கிறாங்கன்னா, அப்ப ஏற்கனவே இந்த 19 கொலைகளை செய்துவிட்டு ஜெயிலிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்களே, அவர்கள் யார்? அவர்களெல்லாம் அப்ப உண்மையான குற்றவாளி யார்? இதுக்கெல்லாம் பெரிய ஒரு விடை தேவைப்படுகின்றது. அதனால யார் அந்த சாரு, யார் அந்த ஐயா அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. அதனால சில அமைச்சர்கள் எல்லாம் நேரடியாக குற்றவாளிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவியிலிருந்து அவர்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும். நேரடியாக குற்றவாளிகளோடு தொடர்பு வைத்திருக்கின்றார்கள். அதனால பத்திரிகையாளர்களை மிரட்டுவது இதெல்லாமே சர்வ சாதாரணமாகிவிடுது. இதெல்லாம் எதற்கு நோக்கி இதை எதை காண்பிக்கின்றது என்று சொன்னால் தோல்வி பயம் வந்து விட்டது. நீங்க முதல் கேட்ட கேள்விக்கு கடைசியில வர்றேன். இது வந்து திமுகவுடைய தோல்வி பயத்தை காண்பிக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். கடைசியில வந்து திரி வந்து அணைகின்ற திரி கொழுந்து விட்டு எரியும்.
அந்த எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ பயங்கரமா எரியற மாதிரி அது அணையக்கூடிய சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத அர்த்தம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணியிலே பெரிய சலசலப்பு இருக்கின்றது. அவர்கள் யாரும் சந்தோஷமாக இல்லை. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய அமைச்சர்களும், பெயரை சொல்ல விரும்பவில்லை, அமைச்சர்களும் யாரும் அந்த துறையை கவனிப்பதாக தெரியவில்லை. எல்லாருமே இப்பவே இந்த எலெக்ஷனுக்கு எதை கொடுத்தால் சரி பண்ண முடியுமோ அப்படித்தான் போய் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா பணத்தை நம்பித்தான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவினுடைய கூட்டணி மிகவும் வலுவாக இருக்கின்றது. மேலும் பல கட்சிகள் எங்களோடு இணைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எங்களுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தமிழகத்திலே ஒரு மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு ஆட்சியை தருவதற்கான அத்தனை சூழ்நிலையிலும் உருவாகி இருக்கின்றது.
வேற என்னென்ன கட்சிகள்
இருக்கிறாங்க, நிறைய பேசி கொண்டிருக்கின்றார்கள். சில விஷயத்தை சொல்ல முடியாது. அதனால நல்லவர்களெல்லாம் ஒன்றிணைய வேண்டும். பொது எதிரி யார் என்று சொன்னால் அத்தனை பேருக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒற்றை எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி எல்லா விதமான யுக்திகளையும் பயன்படுத்தி இருக்கின்றோம். இந்த முறை தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும்.
நடிகர் விஜய் வந்து அதாவது பேசியிருந்தாரு, இதை பத்தி உங்களுடைய கருத்து?
எல்லாமே இதுதானுங்க. நீங்க வந்து நான் அந்த கட்சியை பத்தி சொல்வதற்கு எந்த கருத்தும் கிடையாது. பட்டு அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் எந்த கண்ட்ரோலும் கிடையாது. முதலமைச்சர் நேரடியாக அமைச்சர்களை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுக்கே தெரியவில்லை. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், உதாரணத்துக்கு பொன்முடி அவர்கள் எவ்வளவு கொச்சையாக கேவலமாக, இதை விட மோசமாக ஒரு அமைச்சர் பேசவே முடியாது. நீதியரசர் நேரடியாக தலையிட்டு இவர்களை கைது செய்ய வேண்டும், வழக்கு போட வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கொச்சையாக மோசமாக பேசக்கூடிய நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் அதற்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
ஆனா கொங்கு பசங்க மாநாடு வந்து காவல்துறை வந்து டோக்கன் கொடுக்கல.
நீங்க வந்து ஆன்மீகம் தமிழகத்திலே தலை தோங்கி கொண்டிருக்கின்றது. என்றைக்குமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கு ஆன்மீக பூமியாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. தேசியமும் தெய்வீகமும் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆன்மீகம் வளரக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தெளிவாக இருக்கின்றதுனால அந்த இடத்துல ஒரு பெரிய அளவுக்கு முருக பக்தர்கள் சேரக்கூடாது அப்படிங்கிறது அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் பக்தர்களை கட்டுப்படுத்துவதற்கு எந்த அரசாங்கமும் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கின்றது. கட்டுப்படுத்த முயற்சித்தால் எந்த மாதிரியெல்லாம் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நாம் சொல்ல வேண்டியதில்லை. அது நீங்க வந்து எந்த அளவுக்கு வேணாலும் பக்தர்கள் கொந்தளித்தால் என்ன வேணாலும் நடக்கும். அதனால இந்த முருக பக்தர்களை பொறுத்த வரைக்கும் சோதனை செய்து அதனுடைய பின்விளைவுகளை சந்திப்பதற்கு திமுக தயாராக இருக்கின்றதா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்கள். எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனால பொதுமக்கள் பெரிய அளவில் பங்கேற்பதற்கான ஆர்வத்தை பார்க்க முடிகின்றது. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு இடமாக நம்முடைய மருதையில 22ஆம் தேதி அது மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முருகபக்தர் மாநாடு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய ஒரு மாநாடாக நிச்சயமாக அமையும். இல்லை, அதை பத்தி எனக்கு தெரியலைங்க, அதை பத்தி தெரியல. கேரளாவுடைய அரசியல் என்னன்னு தெரியல. அதை முழுமையா நம்ம இந்த இடத்துல பேசினோம்னா சரிப்பட்டு வராது. ஆனாலும் கூட விழிஞ்சம் துறைமுகம் கம்யூனிஸ்டுக்காரங்களை எல்லாம் பத்தி பேசினோம்னா நிறைய பேசலாம். எல்லா பஸ்லயும் அதானிக்கு நன்றின்னு போட்டு கேரளா பஸ்ல பின்னால ஒட்டி இருக்கிறாங்க, எடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதானி அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க. அதானி அவர்களுக்கு நன்றின்னு போட்டு கேரளாவுடைய பஸ்ல பின்னால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பினராயி விஜயன் நன்றி தெரிவிச்சு அதானிக்கு நன்றி தெரிவிக்கிறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அதானிக்கு வந்து நீங்க குடைபிடிக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. போய் இப்போ கேரளா பஸ்ல பாருங்க, இதுதான் அவர்களுடைய இரட்டை வேடம். நீங்க சென்னையில வந்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய, ஏன்னா கம்யூனிஸ்ட் எம்பி இங்க இருக்கிறாருங்கிறதுக்காக சொல்றேன், அவர்களுடைய இரட்டை வேடம் போடுவதற்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். பிஜேபி ஆபீஸ் பக்கத்துல தான் communist office, Marxist communist office. கிட்டத்தட்ட 7-8 மாடி கட்டடம். அதுல 4 மாடி கார்பரேட் கம்பெனிக்கு விட்டுருக்குறாங்க. 4 மாடி கார்பரேட் கம்பெனி, கார்பரேட்டே ஆகாதுன்னு சொல்லக்கூடியவங்க கார்பரேட் கம்பெனிக்கு தான் விட்டுருக்குறாங்க. சந்தேகம் இருந்தா போய் பாருங்க. ஏன் அந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? ஒரு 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 தளம் வந்து அப்படியே விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டியதானே? கம்யூனிஸ்டுல வேற யாருமே கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லையா? ரெண்டாவது தளம் அது மாதிரி கொடுக்க வேண்டியதானே? அத்தனையுமே உலகத்திலே இருக்கக்கூடிய டாப் எம்என்சி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இரட்டை வேடம், அவர்களுடைய உண்மையான முகம்.
ஓகே.
ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரி இந்த தொழிலுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் ஆகுது அப்படிங்கிற பக்கம் இந்த திட்டம். ஏதாவது சந்தேகம் இருந்தால்
வயசான காலத்தில் ப்ரெஷர் ஆயிரும். இதுக்கு தான் இவங்கெல்லாம் சேராதங்க.
இருங்க.
அண்ணா சைடு, அண்ணா சைடா போனா.
ஓகே.
ஏதாவது பதவி கொடுத்துருக்காங்களா? ஒரு அண்ணா, ஒரு தடவை கேமரா பார்த்து.
ஏழை மக்களின் நலனில் பல்வேறு சாதனைகள் புரிந்த பாரத பிரதமர் நமது ஏ.பி. முருகானந்தம் அவர்கள் திறந்து வைத்து.
யாருப்பா அது? ஜி, கொஞ்சம் பின்னாடி.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக நடத்துவதற்கு அவர்களையும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் அவர்களையும் மாநில இங்கே வந்திருக்கும் மற்றும் மண்டல் அணி பிரிவு தலைவர்கள், செயலாளர்கள், கிளை.
நன்றிங்கண்ணா. நமக்கு இந்த நிகழ்வின் தலைமையுரையாக.